அவர் காலைல இருந்து சாப்பிடல, தூங்கல, தண்ணி குடிக்கல, இந்த மாதிரியான போஸ்டா போட்டுட்டு இருக்கு.
சரி சார், சாப்பிடாம இருந்தா ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே வந்து ஒரு குடும்பமே வந்து நாற்பது குடும்பம் இன்னைக்கு வந்து இதுவாக இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் நம்ம அவங்கள தான் பார்க்கணும். விஜய் கூட நிற்க வேண்டிய தேவை இப்போ எழலை. விஜய் கூட நிற்க வேண்டிய தேவை இருந்தால் நானும் நிற்கிறேன், ஒன்றும் தப்பு கிடையாது.
இதே மாதிரி தாவேக்காவோட தொண்டர்கள் கண்டினியூஸாக சொல்ற விஷயங்கள் என்னென்னா, டீஹைட்ரேஷன் ஆகக்கூடாதுன்னு ஜூஸ் கொடுத்தாங்க, அதுல ஏதோ கலந்துருக்கலாம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் ஜிஹெச்ல வந்து சரியான ஆட்கள் இல்லை, விஜய் போன பிறகுதான் வந்துட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு, போலீஸ் ஃபோர்ஸும் சரியில்லை, கரண்ட் கட் பண்ணிட்டாங்கன்னு நிறைய விஷயங்கள் லிஸ்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
பெரிய ஏரியா கொடுத்துருக்கணுன்றதுக்கு சொல்லிட்டேன், நீங்கள் மறுத்துருக்கணும். அவங்க கொடுக்கலன்னா நீங்கள் மறுத்துட்டு இருக்கணும். இப்போ போலீஸ் ஃபோர்ஸ் தேவையான அளவு இல்லைன்றது வந்து சரியான விமர்சனம் தான், அது நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் என்னென்னா, டீஹைட்ரேஷன் கொடுத்த ஜூஸில் வந்து ஏதோ கலந்துட்டாங்கன்றது வந்து அந்த அளவுக்கு ஒரு கான்ஸ்பிரசி தியரி வந்து என்னால் வந்து ஏ ஏற்புடையதாக இல்லை. அப்படி ஒரு வந்து தமிழ்நாட்டில் பண்ணக்கூடிய அளவில் எந்த கட்சியுமே இல்லைன்னு தான் நான் நம்புகிறேன். சிலர் வந்து இரு ஆறு மணிக்கு மேலே ஏன் வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, இதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் பண்ணுறீன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு ஆறு மணிக்கு முன்னாடி பண்ணக்கூடாதுன்னு சொன்ன காரணம் வந்து வெளிச்சம் இருக்காது, மருத்துவர்கள் இருக்க மாட்டாங்கன்றதுனால ஆறு மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது என்பது சட்ட விதியாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு வந்த நோட்டிஃபிகேஷன் படி இந்த மாதிரியான ஒரு அசாதாரண சூழலில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் ப்ராப்பர் லைட் ஃபெசிலிட்டிஸோட அந்த மருத்துவமனை அதுக்கு தகுதியாக இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் ஆறு மணிக்கு மேலே அட்டாப்ஸ் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம்.